நீங்க பேசுறது கொஞ்சம் கூட நல்லா இல்லை. ஒரு குழந்தை இப்படி சொல்லுறது, அவ என்னவோ பண்ணியிருக்கட்டுமே, அந்த வயசுல தெரியாத வயசுல அறியாத வயசுல ஏதோ தப்பு பண்ணியிருக்கட்டுமே, பெத்தவரா நீங்க என்ன பண்ணணும்? எவ்வளோ அதிகாரமா சொல்றீங்க. அடிபட்டது ஆப்பிள் வாங்கிட்டு வரல, ஆரஞ்சு வாங்கிட்டு வரல, பாத்துட்டு வரல,
அப்பா மேலே பாசம் சொல்லும் போது கை ஒஞ்சி போச்சுன்னு தான் சொல்கிறாங்க மேடம். அடிப்பட்டு தான் கேட்கல, கை ஒஞ்சிச்சாதான் கேட்குறாங்க
அதுதானே சொல்றாங்க. நீங்க என்ன பண்ணீங்க? அவங்க அம்மாவை விட்டுட்டு இன்னொருத்தரோட போனீங்க. அது எவ்வளோ பெரிய பாவம்.
மேடம். நீங்கள் பக்கத்து வீட்டுக்காரன் சொல்லுங்க மேடம்.
அதையே
மேடம் சொல்லப்போனால் நிறைய விஷயம் இருக்கு மேடம். நானும் சொல்லக்கூடாது மனசில் போடு. நான் செய்த தப்பு தான் சொல்கிறாங்கன்னா அவங்க செய்த தப்பு நான் சொல்லுவேன்னா அது
உங்க கூட இருக்கும்போது பண்ணலையே.
நான் ஒன்று அந்த ஒரு விஷயத்த நீங்க பாருங்க.
மேடம். தப்பு தப்பு தானே, யார் எப்போ பண்ணாலும் தப்பு தானே மேடம்.
இல்லைங்க, எப்ப பண்ணாலும் தப்பு கிடையாது.
மேடம் நீ இந்த இடத்துல உக்காடுறேன்னா அப்படி இல்லை மேடம்.
உங்க கூட இருக்கும்போது பண்ணினாதான் தப்பு.
அப்போ தப்பு பண்ணுங்க இங்கே வந்து உக்காந்து பேசக்கூடாது மேடம். பசங்க வரணும், அவங்க அதிகாரம் பண்ணக்கூடாது.
அது தப்பே கிடையாது, அது தப்பே கிடையாது.
அவங்க அதிகாரமாக வந்து 4 பேர் உட்காரக்கூடாது.
அவங்க பண்ணது தப்பே கிடையாது.
எப்படி அப்போ தப்பு இல்லை மேடம்.
நீங்க தான் தப்பு பண்ணிருக்கீங்க.
நான் தப்பு பண்ணேன் மேடம்.
அவங்க கூட வாழ்ந்துட்டு இருக்கும்போது போனீங்க.
என்னோட முச்சிக்க நீ ஏன் என் எதிர் வந்து உட்காரு, பசங்க வந்து உட்காரட்டும் மேடம். உனக்கு என்ன தகுதி இருக்கு உட்காரு? 4 பேர் எதிர் இருக்கோம்.
என்ன கோவம் பாருங்க. அவர் இன்னொருத்தரை தேடி போவாராம். அவங்க அவர் போனதுக்கு அப்புறம் இன்னொருத்தரை தேடினதுக்கு அவருக்கு அவ்வளோ ரோஷம்.
ஆமாம், எதுக்கு மேடம் உட்காரணும் 4 பேர் எதுக்கு நான் கேட்குறேன். பொண்ணு பசங்க உட்காரட்டும்.
நீங்க 4 பொண்டாட்டிய வச்சுட்டு உட்காந்துருக்கீங்க பிள்ளைங்க முன்னாலே.
அதிகமாக ஆம்பளை
வெக்கமே இல்லாம 4 பிள்ளைங்களை 4 கல்யாணம் பண்ணி 33 வயசுல ஒரு பொண்ணை சேர்த்துக்கிட்டு பொம்பளை பசங்க முன்னாடி உட்காந்துருக்கீங்க. நீங்க அவங்கள சொல்றீங்களா?
அவங்க தான் மேடம் சொல்லணும்.
உங்களை யாரு சொல்லுவாங்க?
சொல்லுங்க மேடம்.
33 வயசு பொண்ணு உனக்கு வேணும்ன்ட்டு நீ எடுத்துக்கிட்ட. அவளுக்கு பிள்ளைங்க இருக்கு, புருஷன் இருக்கு. அந்த புருஷனுக்கு அந்த பிள்ளைங்களுக்கு என்ன தேவையோ நீ எல்லாம் செய்யறல்ல. அப்ப இந்த பிள்ளைங்களுக்கு என்ன செஞ்சிருக்க இது வரைக்கும்? இது வரைக்கும் இந்த பிள்ளைங்களுக்கு நீ என்ன பண்ணிருக்க?
உனக்கு அதிகாரமே இல்லை கேட்கறது, நீ கேட்காத. உன் வேலை முடிஞ்சு போச்சு, நீ கேட்காத. பசங்க கேட்குறான், உங்களுக்கு அந்த மேடம் கேட்கறான் பதில் நீ கேட்காத.
பசங்க கேட்டாலும் தெரியல.
நீ வெளியே போகிறது நல்லது, நீ கேட்காத. உனக்கு ரூல்ஸே இல்லை, நீ கேட்காத. அம்மா உனக்கு என்ன ரூல்ஸ் இருக்கு?
ஏன்னா நான் தப்பு
எங்களுக்கு அம்மாவா
போ,
பண்ணிருக்கேன்,
உட்காந்துக்கிறாங்க, அவ்வளவுதான்.
நீ போ, போ.
தப்பு பண்ணாதவங்க
எங்களுக்கு அம்மா.
பூக்கல்ல ஒருத்தர் இருப்பாரு, நிறைய பேர் இருப்பாங்க, போ.
நீங்க போங்க, ரோடெல்லாம் மேய்ங்க, நீங்க போங்க.
நான் தான் போனேன் ஒத்துக்கினேன், நான் தான் இல்லைன்னு சொல்ல வரலையே, இல்லைன்னு சொல்ல வரல.
எங்க அம்மா ஒன்றும் போல. எங்க அம்மாவை நீங்க அசிங்கப்படுத்துறது தப்பு.
உங்கள் அம்மா பேச தகுதி இல்லை, நீ பேசுறியா?
நீங்க தான் பேசக்கூடாது. உங்களுக்கு தான் தகுதி இல்லை ஃபர்ஸ்ட்.
பொண்ணு கேளு, பொண்ணு கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன்.
உங்களுக்கு தான் தகுதி இல்லை, நீங்க தான் பேசக்கூடாது ஃபர்ஸ்ட்.
அவங்க கேட்க தேவையில்லை.
ஏன்னா அவர் தப்பு மேல தப்பு பண்றாருல, அதனால நீங்களும் அப்படி பண்றீங்கன்னு சந்தேகப்படுறாரு.
அவருக்கு இருக்கு அந்த டவுட்டு.
வீட்டுக்கு வரப்ப குடிச்சிட்டு வருவாங்க. ஆனா இவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? லுங்கி எடுத்து போத்திக்கிட்டு.